பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கும் போட்டிருக்கு. அந்த பிலிப்பியர் 3:9 முடியும் போது கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கும் போட்டிருக்கு. கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கும் போட்டிருக்கு. போட்டிருக்கா? நம்மெல்லாம் யாரை மயக்கணும் சொல்லுங்க? சொல்லுங்க, யாரை மயக்கணும்? கர்த்தரை. கர்த்தரை ஆதாயப்படுத்தணும். சூத்திரம். நம்ம ஊழியம் செஞ்சு யாரை ஆதாயப்படுத்தணும்? ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தணும்னு சொல்றோம். யாரை ஆதாயப்படுத்தணும்? கர்த்தரை ஆதாயப்படுத்தணும். கர்த்தரை கவர் பண்றதுக்கு வழி என்ன? ரமேஷ் பிரதர், ஏதாவது வழி இருக்கா? கர்த்தரை கவர் பண்றது எப்படியா? கர்த்தரை தூக்கி பாக்கெட்ல வைக்கிறது எப்படி? அப்படி திட்டமிடணும் நம்ம. கர்த்தருக்கு அதெல்லாம் பிடிக்கும், கர்த்தருக்கு அதெல்லாம் பிரியம், கர்த்தர் இதெல்லாம் சந்தோஷப்படுவாரு, கர்த்தருக்கு இதெல்லாம் சுகந்த வாசனை, அப்படி யோசிச்சு செயல்படுங்க. என் வீட்டுக்காருக்கு என்ன பிடிக்கும், பிள்ளைகளுக்கு என்ன பிடிக்கும், இதுக்கு என்ன பிடிக்கும், அதுக்கு என்ன பிடிக்கும், இதெல்லாம் தேவையில்லாத பஞ்சாயத்து வேலை, நாட்களை வீணடிக்கிற வேலை. கிறிஸ்துவ ஆதாயப்படுத்தணும். இங்க இருக்கிற வாலிப தம்பிகள் பிள்ளைகள் எல்லாருமே என்ன செய்யணும்? யார் ஆதாயப்படுத்தணும் சொல்லுங்க? கிறிஸ்துவ ஆதாயப்படுத்தணும்னு சொன்னா முடி கரெக்டாக வெட்டிடுவீங்க. இப்படி இது காளாமேரி முடியை வச்சு கிறிஸ்துவ ஆதாயப்படுத்த போறீங்களா? யோசிங்க, நீ யோசிங்க. சில நல்ல உடுப்புகள் போட்டு கிறிஸ்துவ ஆதாயப்படுத்த போறோமா? கர்த்தர் ஆதாயப்படுத்துறதுக்கு என்ன வழியும் பாருங்க. ஒரு வெளிநாட்டுல ஒருத்தன் வந்து ஒரு பனியன்ல போட்டிருந்தானா, நான் கிறிஸ்துவுக்கு பைத்தியம். ஏத்தாப்புல வந்து பிபி பிபின்னு சிரிச்சுட்டு போனானா. சே இப்படி வந்துட்டாங்களாம். அப்படி சிரிச்சுட்டு பின்னால திரும்பி திரும்பி நக்கல் பண்றதுல அவன் அவன் பாட்டுக்கு போயிட்டு இருந்தான். பின்னால எழுதி இருந்துச்சான், நீ யாருக்கு பைத்தியம் சொல்லி. நீ யாருக்கு பைத்தியம்? கிறிஸ்துவுக்கு பைத்தியம்னா சிரிப்பு, என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கு? பின்னால் அவன் பனியன்ல எழுதி இருந்துச்சு, நீ யாருக்கு பைத்தியம்? நான் வந்து அவனுக்கு பைத்தியம், இவனுக்கு பைத்தியம், நடிகருக்கு பைத்தியம், நடிகைக்கு பைத்தியம் இல்லை. நம்ம கிறிஸ்துவனுடைய சீசர்கள். ஹல்லேலூயா. வேற எவனுக்கு ரசிகர் ரசிகர்லாம் கிடையாது, கிறிஸ்துவுக்கு சீசர். அதனால கிறிஸ்துவ ஆதாயப்படுறதுக்கு வழி என்னன்னு பாருங்க. அதை மனதுல வச்சு நீங்க செயல்படுங்க. கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படணும். சபை பார்க்கணும். உன் இளமை குறித்து ஒருவன் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படணும். சும்மா பாட்டு கிடையாது. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போது வெற்றியை உண்டுன்னு சொல்லி சிபிஎம் மாரி கைதட்டி விழுந்துடக்கூடாது, சரிங்களா? கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கு சபையார் பார்க்கணும். அருகாமையில் இருக்கிற தெருவில் உள்ளவங்க, நண்பர்கள் எல்லாரும் உங்களை அப்படி பார்க்கணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நிச்சயமாய் கர்த்தர் உங்களை மகிமை எழுப்பட்டும்.